ஒரு நாள் பறவைகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு மரத்துக்கு கீழே இருந்து இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் கவனிச்சிங்களா? கோடைக்காலம் ஆரம்பிச்சாச்சு. மத்தியான பொழுது கூட ஆகல, ரொம்ப சூடா இருக்கு. ஆமா சாரு, சூடு ரொம்ப அதிகமா இருக்கு. நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் இனி உணவு தேட போற நேரத்தை மாற்றணும்.
சாரு, நம்ம மாலை பொழுதுல உணவு தேட போனா சூடே இருக்காது. நம்ம எல்லாருமே நம்ம உணவை தேடிக்கிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடலாம்.
இல்ல தேஜு அண்ணா, நம்ம மாலை பொழுதுல போனா இரவாகிடும். இரவு பொழுதானதும் நமக்கு வீட்டுக்கு வர ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். அதனால நான் ஒண்ணு நினைச்சிருக்கேன், நம்ம சீக்கிரமா காலையிலேயே போயிடலாம். வெயில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம உணவு தேடிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
சாரு, நீ சொல்றது சரின்னு தோணுது. நம்ம எல்லாருமே காலையிலேயே போகலாம்.
பறவைங்க எல்லாம் ஒண்ணு கூடி பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்திலேயே சாருக்குருவியின் மகள் மினி அங்க வந்தா.
அம்மா அம்மா, எனக்கு வீட்ல தனியா இருக்க ரொம்ப பயமா இருக்குமா. நானும் உங்க கூட உணவு தேடி வாரேம்மா.
இல்ல மினி செல்லம், வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, நீ ரொம்ப கஷ்டப்படுவ. இன்னைக்கு வேண்டாம், நான் இன்னொரு நாள் உன்னை கூட்டிட்டு போறேன்.
இல்ல இல்ல அம்மா, நான் உங்க கூட தான் இன்னைக்கு வருவேன்.
மினி, நீ அடம் பிடிக்க கூடாது.
மினி, அங்க ஜக்கு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். நீயும் போய் ஜக்கு கூட டிவி பாரு.
இல்ல ராணி ஆண்டி, நான் போக மாட்டேன். ஜக்கு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அம்மா, நான் உங்க கூடயே வாரேன் அம்மா.
மினி குழந்தை ரொம்ப அடம் பிடிச்சதுனால மினியையும் கூட்டிக்கிட்டு எல்லா பறவைகளும் உணவு தேட போனாங்க. கொஞ்சம் தூரம் போனதுமே மினி குழந்தைக்கு ரொம்பவே தாகம் எடுத்துச்சு.
அம்மா அம்மா, ரொம்ப சூடா இருக்கு. எனக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கணும் போலயே இருக்கு. அம்மா, எனக்கு கொஞ்சம் தண்ணி தாங்கம்மா.
மினி, பக்கத்துல நதிக்கரை கூட இல்ல. இதுதான் நான் உன்கிட்ட சொன்னேன், எங்க கூட இப்ப உணவு தேடி நீ வர வேண்டான்னு. நீ சொல்லு பேச்சே கேட்கல.
சாரு, நம்ம நதிக்கரைய கண்டுபிடிக்க கொஞ்ச நேரம் ஆகும். அது வரைக்கும் மினி இந்த மரத்துக்கு நிழல்ல இருக்கட்டும்.
ஆமா ராணி அக்கா, அதுதான் சரி. மினி, நீ இந்த மரத்துக்கு நிழல்ல இருந்துக்க, நீ எங்கேயும் போகவே கூடாது. அம்மா வர்றது வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும், சரியா?
சரி அம்மா. அம்மா, உங்களுக்கு உணவு தேட எவ்வளவு நேரம் ஆகும்? உங்களுக்கு எப்போ உணவு கிடைக்கும்?
மினிச்செல்லாம் காட்டுல மரங்கள் எல்லாம் ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. உணவு தேடி ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்கும். நான் உணவு கிடைச்சதுமே சீக்கிரமா உன்கிட்ட வந்துடுவேன். அது வரைக்கும் நீ இந்த மரத்துக்கு கீழேயே உட்கார்ந்துருக்கணும், சரியா? அப்படி சொன்ன எல்லா பறவைகளும் மினி குழந்தைய அங்க விட்டுக்கிட்டு தன்னுடைய உணவை தேடி பறந்து போனாங்க.
இந்த கதை பார்த்துக்கிட்டு இருக்க அன்பு குழந்தைங்களே, எங்களுக்காக நீங்க ஒரு மரம் நடுவீங்களா? காட்டுல ரொம்பவே மரங்கள் குறைஞ்சிடுச்சு. மரம் குறைஞ்சதுனால எங்களுக்கு உணவுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது. நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு மரம் நட்டீங்கன்னா எங்களுக்கு உணவு சீக்கிரமாவே கிடைக்கும்.
எங்களுக்கும் கஷ்டம் இருக்காது. நான் சொன்ன கருத்து சரின்னு தோணுச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது மினியோட கண்கள் அங்கு பறந்து வந்த பட்டாம்பூச்சியின் மீது விழுந்தது. பிறகு மினி குழந்தை அந்த பட்டாம்பூச்சிக்கு கிட்ட விளையாடிக்கிட்டே இருந்துச்சு. அங்க நடக்கிறதையெல்லாம் ஒரு கொடூரமான கழுகு ஒரு புதருக்கு புன்னால ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. பிறகு அந்த கொடூரமான கழுகு மினி குழந்தை இருக்கக்கூடிய இடத்துக்கு போச்சு.
ஏ சின்ன குட்டி குழந்தை, நீ இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
நான் இங்க விளையாடிக்கிட்டு இருக்கேன். அம்மா உணவு தேடி காட்டுக்குள்ள போயிருக்காங்க.
ஏ சின்ன குட்டி குழந்தை, உங்க அம்மா உணவு தேடி காட்டுக்கு போகல, எங்க வீட்டுலதான் இருக்காங்க. நீ என் கூட வா. உன் அம்மா தான் என்ன அனுப்பி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. நீ என் கூட வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
இல்ல இல்ல, நான் வரமாட்டேன். எங்க அம்மா உன்னை பத்தி சொல்லியிருக்காங்க. நீ போ இங்க இருந்து, நான் உன் கூட வரமாட்டேன்.
அப்படியா சொல்ற? நான் உன்னை இப்போ பச்சையாவே சாப்பிடுவேன்.
அப்படி சொன்ன கழுகு பாஞ்சு போய் அந்த மினி குழந்தைய தன்னுடைய கால்களால தூக்குச்சு. கழுகுக்கு கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கொள்ள மினி குழந்தை ரொம்ப முயற்சி செய்தது. ஆனா மினி குழந்தையால எதுவுமே பண்ண முடியல. கழுகு மினி குழந்தைய தூக்கிக்கிட்டு உயரமான மரத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டிற்கு வந்தது. மினி மகளே, நீ எங்க இருக்க? சி அம்மா வந்திருக்கேன், சீக்கிரமா வா. இங்க மினி குழந்தை இல்ல. மினி எங்க போனாலே தெரியல.
நம்ம வந்துகிட்டு இருக்கும்போது கழுகுக்கு சத்தம் கேட்டுச்சு. அந்த கழுகு தான் மினியை எடுத்துக்கிட்டு போயிருக்கணும்.
ஆமா, நம்ம சீக்கிரமா ஏதாவது செய்யணும்.
சாரு, எனக்கு அந்த கொடூரமான கழுகுக்க வீடு தெரியும். வாங்க சீக்கிரமா எல்லாரும் போலாம். இல்லைன்னா மினி குழந்தைய அது சாப்பிட்டுடும். சீக்கிரமா வாங்க, எல்லாரும் போலாம்.
இல்ல, அது நடக்கவே நடக்காது. நான் எப்படியாவது மினிய காப்பாத்துவேன். அப்படி பேசிக்கிட்டே எல்லா பறவைகளும் தாங்கள் எடுத்துட்டு வந்த தானியங்களை அங்க வச்சுக்கிட்டு கழுகின் வீட்டு பக்கமா போனாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருந்த எல்லா பறவைகளும் தங்களுக்குள்ள ஒரு திட்டத்தை போட்டாங்க. பிறகு ராணிக்காகம் கழுகுக்கு வீட்டுக்கு போச்சு.
தண்ணி வேணும். வீட்டுல யாராவது இருக்கீங்களா? வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கு. எனக்கு குடிக்க தண்ணி வேணும்.
ஏ காகமே, நீ யாரு? நான் இது வரைக்கும் உன்னை இங்க பார்த்ததே இல்ல. நான் யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன். ஆனா நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உனக்கு நான் இன்னைக்கு தண்ணி தாரேன்.
அப்படி சொன்ன கழுகு தண்ணி எடுப்பதற்காக சமையலறைக்குள் சென்றது. உடனே ராணிக்காகம் கழுகின் வீட்டுக்குள்ள போச்சு. கழுகு மினி குழந்தைய ஒரு கயத்துல கட்டி வச்சிருந்துச்சு. உடனே ராணிக்காகம் மினி குழந்தைய அந்த கயத்திலிருந்து எடுத்துக்கிட்டு சீக்கிரமாவே வீட்டை விட்டு வெளியில போச்சு. இதை பார்த்ததுமே கழுகு காகத்தை பிடிப்பதற்காக வீட்டுக்கு வெளியில வந்துச்சு. அந்த சமயம் பார்த்து எல்லா பறவைகளும் தாங்க எடுத்துட்டு வந்த கல்லை அந்த கழுகுக்கு மேல போட்டாங்க. சமயம் கழுகு ரொம்பவே அடிபட்டு கீழே விழுந்துச்சு. பிறகு எல்லா பறவைகளும் ஒரு இடத்துல ஒண்ணு கூடுனாங்க. சாருக்குருவி தன்னுடைய குழந்தை மினிய தன் இறகுகள்ல அணைச்சு வச்சிருந்துச்சு. மினி, நான் உன்னை மரத்துக்கு கீழே இருந்து ஒரு இடத்துக்கும் போக கூடாதுன்னு தானே சொன்னேன். நீ ஏன் வெளியில வந்த? நான் சொல்ற எதுவுமே நீ கேட்க மாட்டியா?
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க அம்மா. நீங்க முதல்லயே சொன்னீங்க என் கூட வர வேண்டான்னு. நான் தான் அடம் பிடிச்சேன். இதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. என்ன மன்னிச்சிடுங்க அம்மா.
நான் இனி உங்க பேச்சை எப்பவுமே கேட்பேம்மா.
காலு, ராணி, மிட்டு, தேஜு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து உதவி செய்ததுனால தான் என் குழந்தைய காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இந்த உதவியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். வாங்க, இனி எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போகலாம். அப்படி சொன்ன பறவைகள் எல்லாம் அங்கிருந்து பறந்து தாங்கள் கொண்டு வந்த தானியங்களை எடுப்பதற்காக சென்றன. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்துல தண்ணி இருப்பதை பார்த்துச்சு.
அம்மா அம்மா, அங்க பாருங்க, தண்ணி இருக்கு
அப்படின்னு மினி குழந்தை சொன்னதுமே எல்லா பறவைகளும் மரத்துக்கு கீழே வச்சிருந்த தண்ணியை குடிக்க போனாங்க. எல்லா பறவைகளும் தாகம் தீர அந்த பாத்திரத்திலிருந்து தண்ணி குடிச்சாங்க.
அம்மா அம்மா, இங்க தண்ணி எப்படி வந்துச்சுமா?
மினிச்செல்லாம் இங்க மனிதர்கள் தான் தண்ணி வச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு தெரியும் நம்மளை போல பறவைங்க வெயில் காலத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு. அதனால அவங்க வீட்டு முன்னாடி இப்படி தண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமா அம்மா, நம்ம தண்ணி குடிச்சிட்டு இப்ப சந்தோஷமா இருக்கிறது மாதிரி நமக்கு தண்ணி வச்சவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
பிறகு எல்லா பறவைகளும் தங்கள் எடுத்து வச்சிருந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு தங்களுடைய வீட்டுக்கு போனாங்க. ஹலோ நண்பர்களே, இந்த கதை கேட்குற நீங்க எல்லாருமே கோடை காலத்துல நிழலா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன பாத்திரத்துல நீங்க தண்ணி ஊற்றி வைங்க. நீங்க தண்ணி ஊற்றி வைக்கும்போது எந்த பறவையுமே கோடை காலத்துல தாகமா இருக்காது. உங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நாங்களும் தண்ணி குடிச்சு தாகத்தை தணிச்சுப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.